தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வின் அடைக்கலமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் அரவணைக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, நன்றி அப்பா. இரக்கத்தால் வல்லமையினால் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. அன்பின் பிரசன்னம் ஆளுகையாய் வல்லமையாய் எங்கள் வாழ்வின் வழியாய் குடும்பத்தின் வழியாய் வெளிப்படுகிறதே, நன்றி அப்பா. நீர் வல்லவர், இரக்கமானவர், ஆசீர்வாதமானவர், ஆற்றலானவர். உம்மிடமிருந்தே வல்ல செயல்கள் உண்டு என்று நாங்கள் அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, எங்கள் உள்ளங்களை இல்லங்களை எளிமையில் வழிநடத்த கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரை, எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் உள்ளங்களை இல்லங்களை பொறுப்பெடுப்பீராக என்று அதிகாலையிலே உம்மை நோக்கி ஜெபித்தோமே. வேண்டுதல்களுக்கு விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுத்தீரே. இரவை ஆசீர்வதியுங்க, இரவை பொறுப்பெடுங்க. இரவு முழுவதும் எங்களுக்கு காவலாயிருங்க. இரவு எங்களுக்கு வல்லமையாய் மாறுவதாக, இரவு எங்களுக்கு ஆறுதலாய் இருப்பதாக, தேறுதலாய் இருப்பதாக. மன நிறைவையும் மன சந்தோஷத்தையும் மன ஆரோக்கியத்தையும் இந்த இரவிலே நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. அப்பா, எங்கள் வாழ்விலே எங்கள் குடும்பத்திலே உம்முடைய நன்மைத்தனங்கள் நிரம்பி இருப்பதாக. உம்முடைய வல்லமையின் செயல்பாடுகள் எங்கள் வாழ்வின் வழியாய் குடும்பத்தின் வழியாய் வெளிப்படுவதாக. புனிதர்கள் மறை சாட்சி இந்த இரவுக்காய் பரிந்து பேசுங்கள். நிம்மதியான உறக்கமும் ஆசீர்வாதமான கனவுகளும் இந்த இரவில் எங்களுக்கு கிடைக்கப் பெறுவதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.